சமத்துவம் அறக்கட்டளை சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி pudukottai தெற்கு மூன்றாம் வீதியில் உள்ள திமுக நகர கழக செயலாளர் நைனா முகமது அலுவலகம் முன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமத்துவம் அறக்கட்டளை நிறுவனர் நைனா முகமது கோடைக்கால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு கோடை காலத்திலிருந்து வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள தினம்தோறும் தர்பூசணி, மோர், குடிநீர் இலவசமாக பொதுமக்களுக்கு தினந்தோறும் வழங்கப்பட இருக்கிறது. சமத்துவ அறக்கட்டளை சார்பில் இன்று தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை வழங்கி சிறப்பித்தனர்.
கை நீட்டாதீங்க.
வாங்க பாஸ், நீங்களே சாப்பிட வச்சிருக்கீங்களா?
என்னண்ணே கற்றுக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம். ஓகே.
அண்ணா, அப்படியே வாமா பாப்பா, வாமா.
ஓகே ஓகே.
அமைதி அமைதி அமைதி. Right, okay.
இந்த வெள்ளரிக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க.
வெள்ளரிக்காய் கொண்டு போக முடியாது. வெள்ளரிக்காய் கொடுங்க.